பாரத மக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டம் கயத்தார் ஒன்றியத்தில் உள்ள கடம்பூர் என்னும் பேரூராட்சியில் ஒரு சமுதாய கோவிலில் உள்ள கோவில் கொடைக்கு நான் செல்ல நேர்ந்தது. அந்த கோவில் கொடையில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத முறையை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஆம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் எடுக்கும் முன்னெடுப்பை அந்த கிராம கோவிலில் நிர்வாகிகள் அழகாக முன்னெடுத்துள்ளனர். ஊட்டுச் சாப்பாடு வைப்பதற்காக ஒரு ஓலைக்கொட்டானையும் ஊட்டு குழம்பு கொண்டு செல்வதற்கு எவர் சில்வர் பாத்திரங்களையும் அழகாக அந்த கோவில் நிர்வாகத்தினர் வைத்தனர். இயற்கையோடு ஒன்றி தனது வழிபாட்டை நடத்திய அந்த கோவில் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தண்ணி பாட்டில் அடிக்குது அங்க பக்கத்து.
நாலு மூணு வந்திருக்கு.
மூணு வாங்கியிருக்கேன், அதை கொண்டு வச்சுக்கோ.
எப்பா, என்னடா ஐயா?